மிக சிறப்பாக முத்தாய்ப்பாக மாணவ செல்வங்கள் ஒரு புது முயற்சியாக அணிவகுப்பு மற்றும் பரதநாட்டியம், ஆங்கில பேச்சு, தமிழ் பேச்சு உள்ளபடியே இந்த நிகழ்ச்சி எங்களுக்கு ஒரு மன நிறைவை தருகின்றது. இந்த சுதந்திர தின நிகழ்ச்சியில இந்த பள்ளியுடைய நீங்கள் ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நிகழ்வுகள் எல்லாம் எங்களுக்கு மிகுந்த மன மகிழ்ச்சியை தருகின்றது. உரையை கூட ஒரு நாள் கழித்தோ அல்லது மறைமுகமாக சொல்ல வேண்டும். பாராட்டுக்கள் ஒரு நிமிட தாமதமின்றி அவர்களுக்கு சென்றடைய வேண்டும். அது அவர்களுக்கு ஊக்கத்தையும் ஆக்கத்தையும் கொடுக்கும் என்ற காரணத்தினாலே உள்ளபடியே இந்த சுதந்திர தின விழாவிலே மிக சிறப்பாக ஏற்பாடுகளை செய்திருக்கின்றீர்கள். அது பள்ளி தலைமை ஆசிரியர் உள்ளிட்ட ஆசிரியர் பெருமக்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை மற்றொரு முறை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இங்கே பரதநாட்டியம் ஆடிய மாணவி காயத்ரி அவர்களும், தமிழ் பேசிய குரலரசன், ஆங்கில பேச்சு அன்ஸ்வர்மா, 9ஆம் வகுப்பு மாணவிகள் நடனம் ஆடினார்கள். கவிதை வாசித்த நிசாந்தினி, தமிழ் பேச்சு ஹேமபூரணி, 7ஆம் வகுப்பு மற்றும் 10ஆம் வகுப்பு மாணவர்கள் ஒரு நடனம், பாடல்கள் 12ஆம் வகுப்பு மாணவிகள் ஆங்கில பேச்சு மோனிஷா, அடுத்து ஒரு நாடகம் 9வது வகுப்புடைய நாடகம் இங்கே இருக்கின்றது. இதையெல்லாம் சிறப்பான முறையிலே ஏற்பாடு செய்த ஆசிரியர் பெருமக்களுக்கு இந்த பள்ளியை பொறுத்த மட்டிலே இங்கே முன்னாலே பேசிய ஒன்றிய குழு உறுப்பினர்கள் நிறைய கருத்துக்களை எல்லாம் இங்கே எடுத்து சொன்னார்கள். கிட்டத்தட்ட 79 ஆண்டுகள் சுதந்திரம் அடைந்து நாம் இங்கே பயணித்துக் கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட 200 ஆண்டுகள் அடிமைப்பட்டு கிடந்த இந்தியா சுதந்திரம் அடைந்து 79 ஆண்டுகள் ஆகிறது. சுதந்திரம் வந்த பிறகு அந்த சுதந்திரத்தை நாம் எல்லோரும் சரியாக பயன்படுத்துகிறோமா என்று சொன்னால் கிடையாது. அதற்கு பொறுப்பு யாரோ ஒருத்தரை கை காட்டுவதை விடுத்து இந்த சுதந்திர இந்தியாவின் வளர்ச்சியில எல்லோருடைய பங்கும் இருக்கிற எண்ணம் நமக்கெல்லாம் முதலிலே வர வேண்டும். 15ஆம் தேதி என்று சொன்னாலே அதனுடைய உணர்வு என்றைக்கு எல்லோரிடத்திலும் எழுகின்றதோ அன்றைக்குத்தான் நம் உண்மையான சுதந்திரம் அடைந்ததாக கருத முடியும். இன்றைக்கு இந்துக்களுடைய பண்டிகையாக இருந்தாலும், பொங்கலாக இருந்தாலும், தீபாவளியாக இருந்தாலும், எந்த விழாவாக இருந்தாலும் இந்துக்களுடைய எல்லா குடும்பங்களிலும் அந்த விழா மிக சிறப்பாக நடைபெறும். கிறிஸ்தவர்கள் கொண்டாடக்கூடிய கிறிஸ்துமஸ் விழாவாக இருந்தால் கிறிஸ்தவர்களுடைய விழாக்களிலே விழா கோலம் போடும். முஸ்லிம்களுடைய வீட்டிலே ஒரு முகரம் என்று சொன்னால், ரம்ஜான் என்று சொன்னாலும் அவர்கள் வீட்டிலே எல்லா விதமான விழா கொண்டாட்டங்கள் ஏற்படும்.
என்றைக்கு இந்த சுதந்திர தின விழா ஒவ்வொரு குடும்பத்திலும் ஜாதி மதம் இல்லாமல் எல்லாருடைய வீட்டிலும் தேசிய கொடியை ஏற்றி மரியாதை செலுத்துகின்றார்களோ அன்றுதான் உண்மையான சுதந்திரம் எல்லாராலும் கொண்டாடப்படும் என்று ஏற்றுக்கொள்ளப்படும். இன்னைக்கு என்ன கொண்டாட ஸ்கூல்ல வேற வழி கிடையாது. தலைமை ஆசிரியர் வந்து அதை ரிப்போர்ட் பண்ணியே ஆகணும். கட்டாயத்தின் அடிப்படையில் இன்றைக்கு சுதந்திர விழாக்கள் கட்டாய விழாக்களாக மாற்றப்பட்டிருக்கின்றது. அப்படி இல்லாமல் இந்த சுதந்திரங்கள் எல்லாம் விழா ஒவ்வொருடைய வீட்டிலையும் கொண்டாடப்பட வேண்டும். அன்றுதான் நாம் உண்மையான சுதந்திரம் கிடைத்ததாக அதை நாம் ஏற்றுக்கொள்ள முடியும். கடமைக்காக சுதந்திர விழாவை நாம் கொண்டாடக்கூடாது. மேலும் இன்றைக்கு இங்கே பேசிய மாணவர்கள் எல்லாம் சுதந்திரனுடைய ஒட்டுமொத்தமான நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாம் நினைவு கூர்ந்தார்கள். இன்றைக்கு வெளிப்படையாக சுதந்திரமாக இன்றைக்கு கஞ்சா முதற்கொண்ட போதைப் பொருட்கள் எல்லாம் நமக்கு சுதந்திரமா கிடைக்குது. எது சுதந்திரமா கிடைக்கணுமோ அது நம்ம சுதந்திரமா கிடைக்கக்கூடிய வாய்ப்பு குறைந்து கொண்டு, எதெல்லாம் சுதந்திரமாக கிடைக்கக்கூடாதோ அதெல்லாம் நம்ம சுதந்திரமா கிடைக்குது. அதுக்கெல்லாம் யார் காரணம் என்பதை ஆராய்ந்து நாம் அது உள்ளே போவதை விடுத்து, நாம் இந்த மண்ணிலே இருக்கின்றோம். நம் மண்ணிலே பிறந்திருக்கின்ற இந்த ஊராட்சியிலே உன்னுடைய வீட்டினுடைய பக்கத்திலே எது நடந்தாலும், எந்த அயோக்கியத்தனமான காரியங்கள் நடந்தாலும் கூட அதுக்கெல்லாம் நாம் பொறுப்பேற்க வேண்டும். அதை உடனடியாக தடுக்கக்கூடிய பொறுப்பு இப்ப இருக்கிற மாணவர்கள்லாம் இருக்கு. நான் வரும்போது கேட்ட தலைமை ஆசிரியரை, மாணவிகள் கொஞ்சம் அதிகமா இருக்காங்க, மாணவர்கள் ஏன் கம்மியா இருக்காங்க கேட்ட பாதி கூட கிடையாது. அப்போ அவர்களுக்கு அந்த பற்று, ஓ இன்னைக்கு ஒரு லீவு விட்டாங்கன்ற மாதிரி அவங்க நினைக்கிறாங்க. அந்த எண்ணம் இருக்கக்கூடாது. அந்த எண்ணத்தை நீங்கள் அவர்களுக்கு ஊட்ட வேண்டும். புத்தகம் என்பது ஒரு மனிதனுக்கு எத்தனை ஃப்ரெண்ட் இருந்தாலும் சரி, புத்தகம் போல ஒரு நல்ல நண்பன் யாருக்கும் கிடைக்க மாட்டாங்க. அந்த புத்தகத்தை வந்து படிக்க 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 அப்போ அதுல கிடைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு உங்கள் ஆசிரியர்கள் எல்லாம் அந்த புத்தகத்தை படிப்பதனால் மட்டுமே உங்களுக்கு மேலும் மேலும் அந்த வகுப்பறையிலே உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்று நிறைய புத்தகங்களை படிப்பதனால் அவருடைய அறிவு வளர்வது மட்டுமல்லாமல் உங்களுக்கும் நல்ல கருத்துக்களை சொல்ல முடியும். நீங்கள் இன்றைக்கு இந்த பேஸ்புக்கு, இந்த வாட்ஸ்அப்பு இதெல்லாம் நீங்க பார்க்கறத தவிர்த்துட்டு ஒரு புத்தகத்தை படிக்க, ஒரு புத்தகத்தை வந்து பேசினா படிங்க. சொல்லுவாங்க, நம்மளுடைய பகத்சிங்கை பத்தி சொல்லுவாங்க, அவருக்கு தூக்கு மேடைக்கு போறதுக்கு முன்னாடி வரையும் படிச்சுட்டு இருந்தாரு சொன்னாங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்தோம்னா புத்தகத்து மேலே நாட்டம் கொண்டவர்கள் எல்லாம் நாட்டின் மீது பற்றுடையவர்களாக இருப்பார்கள். இன்றைக்கு உங்க கையில இருக்கக்கூடிய அலைபேசி உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வரமா சாபமா அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துடுச்சு. இனிமேல் வரும் காலத்துல எல்லாம் ஏதாவது ஒரு ஹோட்டலுக்கு போனாலும் கூட நீ என்ன சாப்பிடறத நீ முடிவு பண்ண முடியாது. உன் போன் நம்பர் சொல்லு, சொன்ன உடனே உனக்கு இட்லி சாப்பிடக்கூடாது, உனக்கு சப்பாத்தி தான் சாப்பிடணும், இவ்வளவுதான் சக்கரை வரணும், டீன்னு எல்லாத்தையும் நிர்ணயிக்கக்கூடிய நிலைமை ஏ என்று சொல்லக்கூடிய இன்னைக்கு அந்த விதமான அறிவியல் வளர்ச்சி, விஞ்ஞான வளர்ச்சி எங்கேயோ போயிடுச்சு.
நீ தீர்மானிக்க முடியாது. நீ என்ன பண்ணணுன்றதை வந்து இன்னொருத்தர் தீர்மானிக்கக்கூடிய காலத்தினுடைய கட்டாயத்துல நாம் எல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதனால ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். பெண் பிள்ளைகளுக்கெல்லாம் உங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். குழந்தைகள்லாம் நீங்க வந்து அந்த சமூக வலைதளங்களிலும் இந்த வாட்ஸ்அப்பை பயன்படுத்துகின்ற பொழுது உங்க போன் எல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருக்கணும். உங்களோட போன் இருக்குதுன்னு சொன்னா உங்க நடவடிக்கை கண்காணிக்கப்படுகின்றது. என் கையில போன் இருக்குன்னா என்னோட நடவடிக்கை கண்காணிக்கப்படுகின்றது. ஒவ்வொரு யாருக்கெல்லாம் போன் இருக்கிறோ, ஆண்ட்ராய்டு போன் இருக்குதோ அவருடைய ஒட்டுமொத்தமான செயலும் கண்காணிக்கப்படும். நான் ஒரு யூடியூப்ல ஒன்று பார்த்தேன்னு சொன்னா அடுத்து நான் யூடியூப் ஸ்டார்ட் பண்ணா நேரம் அதுதான் முன்ன நிக்குது வந்து. இது எப்பறம் அது நம்ம இப்பதான் பார்த்தோம், நான் கேட்காம அது முன்னாடி நிக்குது. நான் என்ன பாப்பன்றது வந்து யார் தீர்மானிக்கிறாங்க? இன்னைக்கு நான் ஒரு 2 வாட்டி பார்த்தா அது கரெக்டா எனக்கு வந்து நிக்குது. அந்த அளவுக்கு இன்னைக்கு அறிவியல் வளர்ச்சி மிகப்பெரிய அபரிதமான வளர்ச்சியாக இருக்கின்றது. அதையெல்லாம் ரொம்ப ஆபத்து நிறைந்த அந்த அறிவியல் வளர்ச்சியில நீங்கள் வந்து மாட்டிக்கொள்ளாமல் அதை நீங்கள் எப்படி சரியாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதை மட்டும்தான் நீங்க இருக்கணும். நாங்க அந்த பள்ளியில வந்து சொன்னோம், பெண் பிள்ளைகள் மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். சில நிகழ்வுகளுக்கு முன்னாடி தலைமை ஆசிரியர் நீங்கள் அந்த வாராந்திர கூட்டத்தில் அந்த பிரேயர்ல வந்து பத்தி சொன்னாங்க, நீங்க சொல்லியிருக்கிறீங்க. இருந்தாலும் கூட இன்னும் வந்து கண்காணிப்பு அதிகப்படுத்த வேண்டும். நாங்கள் காவல்துறையில சொல்லியிருக்கிறோம், காலையும் மாலையும் கண்டிப்பாக நீங்கள் இங்கே ரோந்து வர வேண்டும் என்று காவல்துறையை நாங்கள் வந்து வேண்டுகோளை வைத்திருக்கணும். அதன் அடிப்படையில இப்போ தொடர்ந்து வந்துட்டு இருக்காங்க. அப்படி வரலன்னு சொன்னா அவங்க கையெழுத்து வாங்க சொல்லியிருக்காங்க. ஸ்கூல் பள்ளியில வந்து நீங்க ஒரு கையெழுத்து வாங்கிட்டு போனோம். எப்படி நைட் ரவுண்ட்ஸ் வரீங்களோ அதே போல நீங்க நைட் ரவுண்ட்ஸ் பகல் ரவுண்ட்ஸ்ல வந்தீங்கன்னா பள்ளி வரும்போதும் பள்ளி விடும்போதும் முடிந்த மட்டும் நாம் இந்த காம்பவுண்ட் மட்டும் இல்லாம முடிஞ்சா நாம அந்த ஆஞ்சநேயர் கோயில் வரைக்கும் கூட ஆசிரியர்கள் நின்று குழந்தைகளை வந்து ஒரு பாதுகாப்பாக அனுப்ப ஏற்பாடு செய்தால் மிக இன்னும் சிறப்பாக இருக்கும் என்ற ஒரு அன்பு வேண்டுகோளை நான் இங்க உங்க முன்னாலே வைக்கின்றேன். அது தலைமை ஆசிரியர்கள் அதுக்கான ஏற்பாடுகளை நீங்கள் செய்ய வேண்டும். மேலும் இந்த பள்ளியிலே நாம் PTA மூலமாக இன்றைக்கு ஒரு உடற்பயிற்சி ஆசிரியர் நியமித்திருக்கின்றோம். இன்றைக்கு நம்ம ஜோனல்னு சொல்லி டிஸ்ட்ரிக்ட் பிளஸ் இன்னைக்கு ஸ்டேட் லெவல்ல போகக்கூடிய ஒரு வாய்ப்பு இன்னைக்கு நம்ம மாணவ செல்வங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. அவருடைய இந்த நேரத்திலே வந்து அவருக்கு அந்த ஒரு நெஞ்சார்ந்த பாராட்டுகளை நான் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கின்றேன். ஏன்னா நாம் யார் என்றது எப்படி தெரியும்? அந்த பள்ளியினுடைய பேர் வந்து பாத்தீங்கன்னா புதுகும்மிடிப்பூண்டி சொன்னா யாரால தெரியும்? இப்போ இங்க இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து இன்னைக்கு ஸ்டேட் லெவல் வரைக்கும் போயிருக்காங்க. அவர் மாணவர்களுக்கும் அதுக்கு ஊக்குவிப்பு கொடுத்த ஆசிரியருக்கும் தலைமை ஆசிரியருக்கும் ஆசிரியர் பெருமக்கள் நேரத்திலே நான் நெஞ்சார்ந்த நன்றியை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கின்றேன். நேரம் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு. ஏன்னா நான் தலைமையை சொல்லும் போது அடுத்த முறையெல்லாம் 10 மணிக்கு நிகழ்வு சொல்ற நடக்கிறது இல்லை. ஆனா அடுத்த முறை வந்து 1 மணி நேரம் 1 மணி நேரம் ஹாஃப் அன் அவர் வந்து கலை நிகழ்ச்சி, ஹாஃப் அன் அவர் மத்தவங்க பேசுவாங்கன்னா 1 மணி நேரத்துல முத்தாய்ப்பா அந்த நிகழ்ச்சியை பார்த்தோம்னு சொன்னா நம்ம முகம் சுளிக்காம இருக்கிற மாதிரி ஒரு நிகழ்வுகளை வந்து நீங்க திட்டமிட்டு செய்ய வேண்டும். அதை நாம் இந்த நேரத்தில் உறுதி எடுத்துக்கொள்ள வேண்டும் என்று இந்த நேரத்தில் அன்போடு தெரிவித்து, நீங்கள் எல்லாம் வருங்காலத்திலே நாடு போற்றுகின்ற உங்களுடைய வளர்ச்சி இருக்க வேண்டும் என்று வாழ்த்துக்களை தெரிவித்து அன்போடு விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
மாணவ செல்வங்களுக்கு தங்களுடைய நற்கருத்துக்களை வழங்கி செய்யறிவு, அதான் வந்து ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் அப்படின்னு நம்ம ஏஐ சொல்லிட்டு இருக்கோம். அது மெய்யறிவு அல்ல, செய்யறிவு. நாம் என்ன மொபைல் போன்ல செஞ்சுட்டு இருக்கோமோ அதை ட்ராக் பண்ணி நீ அடுத்து இதுதான் தேட போறேன்னு அது கொடுக்கும். அதுல இருந்து நம்மலாம் விடை பெறணும். இந்த மெய்யறிவிற்கு மட்டும்தான் நம்ம முக்கியத்துவம் தரணுமே தவிர இந்த செய்யறிவுன்னு சொல்லக்கூடிய ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸுக்கெல்லாம் நம்ம முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. அதே போல மாணவிகள், குறிப்பா நம்ம மாணவிகளுக்கு இறைவணக்க கூட்டத்தில் அவ்வப்பொழுது நிறைய அறிவுரைகளை சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். விளையாட்டா நாம் செய்யக்கூடிய செயல்களெல்லாம் நமக்கு வந்து பின்விளைவுகளை கொடுக்கும், அதனால பிரச்சனைகள் வரும்னு சொல்றோம். இருபால் மாணவ செல்வங்களும் கவனத்துல வச்சுக்கணும். நாம் செய்யக்கூடிய எந்தெந்த செயல்களும் வந்து நமக்கு வந்து தீமையை கொடுக்கும். நல்லது செஞ்சா நல்லது வரும், தீயது வந்தால் தீயது தான் நடக்கும். நன்மையும் தீமையும் பிறதர வாரா அப்படின்னு சொல்லி நம்ம படிச்சிருக்கோம். அதனால மாணவ செல்வ